முன்னேறிக்கலாம். இந்த வசனம் எப்படி என் வாழ்க்கையில் வேலை செய்யும்? நான் வந்து வசனத்தை ஆராய்ஞ்சு பார்க்கிறேன், இந்த வசனத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன், இது எப்படி என்னுடைய வாழ்க்கையில் வேலை செய்யும்னா அதற்கும் வசனம் சொல்லுது. ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினாலே அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதி உள்ளவனாகவும் இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதிகளை படி படிப்பிக்குதலுக்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாக இருக்கிறது. இது எல்லாமே வேதவசனம் நமக்கு செய்யக்கூடிய காரியங்கள். வேதவசனம் எதுக்கு? தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. நம்ம படிக்கிற ஆராய்ந்து பார்க்கிற ஒவ்வொரு வசனங்களும் தேவ ஆவியினால் நமக்கு அருளப்பட்ட வசனங்கள். இது எப்படி இருக்குன்னா, தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதி உள்ளவர்களாகவும். இந்த அவருடைய வசனத்தை நம்ம கேட்க கேட்க தான் நற்கிரியை செய்ய தகுதி உள்ளவர்களாகிறோம். நற்குணம் நமக்குள்ளே வருது. நம்ம பிறவியிலே நம்ம நல்லவங்களாக இருக்கலாம், ஆனால் எல்லா நேரமும் நல்லவங்களாக இருக்க முடியுமான்னா கண்டிப்பாக முடியாது. சூழ்நிலைகள் நம்மளை மாற்றிரும். ஆனால் இதுவே நம்ம அவருடைய வார்த்தைகளை கேட்டு, அவருடைய வார்த்தைகளை நம்ம கேட்டு கேட்டு அவருடைய வார்த்தைகளின்படி நடக்கும்போது நம்ம ஒரு கேரக்டருக்குள்ளே வர்றோம்ல, அது கண்டிப்பாக நம்மளை விட்டு எடுபட்டு போகாது. ஏன்னா நம்ம அந்த வார்த்தைகளை உறுதியாக நம்புகிறோம். அந்த வார்த்தைகள் தான் நம்மளுடைய உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும். பொதுவாகவே நம்ம குடும்பத்தில் நம்ம கரெக்டாக எதுவும் பண்ணலைன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அட்வைஸ் கேட்போம் அடுத்தவங்கள்ட்ட. இதே நம்ம அட்வை அட்வைஸை போய் அடுத்தவங்கள்ட்ட கேட்குறத விட கர்த்தருடைய சமூகத்தில் உட்காந்து ஒரு நிமிஷம் நம்ம குடும்பத்தில் ஒரு பிரச்சனை நம்மளால் தீர்க்கவே முடியலை, பிரச்சனைகளை போட்டு நம்ம வேத வசனங்களை ஆராயிறதுக்கு பதிலாக நம்ம பிரச்சனைகளை போட்டு ஆராய்ஞ்சிட்டே இருக்கோம். இந்த பிரச்சனை எதனால் வந்துச்சு, ஏன் என் லைஃப்பில் வந்துச்சு, நான் இது வந்திருக்க கூடாதே, நான் இதுக்கு நான் எதுவும் பண்ணலையே அப்படின்னு நம்ம அந்த பிரச்சனைகளை குறித்து ஆராய்ந்து கொண்டு இருக்கும்போது நாம் என்ன பண்ணுவோன்னா, அந்த நமக்கு வந்து தேவ சத்தம் கேட்க முடியாது, ஏசப்பாவுடைய வார்த்தையே கேட்க முடியாது. ஏன்னா பிரச்சனை நம்மளுடைய இருதயத்தில் அப்படியே அடைச்சி போய் இருக்கும். அப்போ அந்த நேரங்களில் நாம் தேவனுடைய ஊழியக்காரர்களை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அவங்கக்கிட்ட நம்ம கேட்கலாம், நமக்கு ஏன் பிரச்சனை இந்த மாதிரி இருக்குது, இதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லுங்க அப்படின்னு அவங்கக்கிட்ட கேட்கலாம். முதலாவது கர்த்தருடைய சமூகத்தில் உட்காந்து நம்ம பிரச்சனைகளை சொல்லலாம். அவர் கொடுக்கக்கூடிய உபதேசம், அவர் நம்மளை படிப்பிக்கிறது, அதுவே நமக்கு போதுமானது. நமக்கு அந்த நேரத்தில் தேவனுடைய சத்தத்தை கேட்கிறதற்கு நம்ம தகுதி இல்லாதவர்களாக இருந்தால், தகுதி இல்லாதவர்கள்னால் நம்ம பிரச்சனையை போட்டு குழப்பிட்டு இருக்கனால கர்த்தர் சொல்கிறது நம்ம சில டைமில் கேட்காம போகும். அப்போ அந்த நேரங்களில் நம்ம ஊழியக்காரங்கக்கிட்ட நம்மளுடைய பிரச்சனைகளை சொல்லும்போது கர்த்தர் அவங்கள் மூலமாகவும் நமக்கு தீர்வு சொல்லுவாங்க, சொல்யூஷன் சொல்லுவாங்க. அப்போ நம்ம அந்த பிரச்சனையிலேருந்து நம்மளை, அதான் நான் சொல்கிறேன், ஒட்டுமொத்த வாழ்க்கைக்கும் பைபிள் மட்டும்தான் சொல்யூஷன். நம்ம அதில் இருந்து நாம் வசனத்தை எடுத்து நம்ம தியானிக்கும் போது நம்மளுடைய வாழ்க்கை இன்னும் அநேகருக்கு ஒரு சாட்சி உள்ள ஒரு நல்ல வாழ்க்கையாக மாற்றப்படும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாழ்க்கையை தான் நம்ம தேர்ந்தெடுத்திருக்கிறோம். ஒரு வசனம் உண்டு, நம்ம யாக்கோபுல பார்த்துருக்கோம். அந்த யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு நன்மை நடக்கணும், நம்ம நற்குணசாலியாக இருக்கணும், நம்மக்கிட்ட நல்ல கேரக்டர் வெளிப்படணும்னா ஒட்டுமொத்தமுமே ஏசப்பா கிட்ட இருந்தால் வரணும். அதை தவிர நன்மையான எந்த ஈவும் அவரை அன்றி வேற எங்கே இருந்தும் வராது. அது அந்த வசனம் தெளிவாக சொல்லுது. நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து ஜோ பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. அவர்கிட்ட இருந்து தான் நமக்கு நன்மையானவைகள் எல்லாமே நம்மக்கிட்ட வரணுமே தவிர, நாம் இந்த பூமியின் உலகத்திற்குரிய காரியங்களில் நம்ம ஒரு சமாதானத்தையோ ஒரு நிம்மதியையோ நம்ம எங்கேயுமே, அதாவது நிம்மதி கிடைக்குமான்னா கிடைக்கும். எப்படி கிடைக்கும்னா, ஒரு பிரச்சனை இல்லைன்னா அந்த பிரச்சனைக்கான நேரத்தில் மட்டும் கொஞ்சம் யாராவது ஒருத்தர் நமக்கு அட்வைஸ் பண்ணும்போது ஆறுதலாக இருக்கும்போது நமக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். அதுவே அடுத்த பிரச்சனை வரும்போது பழையபடி நம்மளுடைய நிம்மதி பறி போயிடும். ஆனால் ஏசப்பா நமக்கு கொடுக்குற நிம்மதியானது நமக்கு பரிபூரணமாக நம்மளோடய தங்கி இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை நமக்கு கொடுப்பாங்க. இன்றைக்கும் நம்ம நற்குணசாலிகளாக எப்படி இருக்கணும், நமக்கு எப்படி இருக்கிறோம், நாம் எப்படி மாற்றிக்கணும், எதன் மூலமாக மாற்றிக்கலாம், எல்லாவற்றையும் பற்றி நமக்கு கர்த்தர் வார்த்தைகளால் நமக்கு ரொம்ப தெளிவுபட நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. உண்மையிலே கடைசியாக ஒரு வார்த்தையை சொல்கிறேன். கடைசியாக என்ன வார்த்தை? ம் ரோமர் பதினைந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். இவ்வளோ நேரம் நான் வசனத்தை சொல்லியிருக்கிறேன். இந்த வசனத்தின்படி நம்ம நடக்கணும் அப்படின்னு நம்ம வாஞ்சிச்சிருக்கிறோம். அந்த வசனம் சொல்கிறது, என் சகோதரரே, நீங்கள் நற்குணத்தினால் நிறைந்தவர்களாயும் சகல அறிவினாலும் நிரப்பப்பட்டவர்களாயும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல வல்லவர்களாயும் இருக்கிறீர்கள் என்று நான் உங்களை குறித்து நிச்சயித்திருக்கிறேன். இவ்வளோ நேரம் நான் போதி நான் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி நாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நாம் இப்படி இந்த வார்த்தையின்படி தான் நாம் இருப்போம் அப்படின்னு நான் கர்த்தருக்குள்ளே நான் அதை விசுவாசிக்கிறேன், நான் நம்புகிறேன். கர்த்தர் நமக்கு என்னை கொண்டு சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் உங்களுடைய வாழ்க்கையில் அப்படியே பிரதிபலிக்கும். நற்குணசாலிகளாய் நம்ம ஒவ்வொருத்தரும் இருப்போம். கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளாக இருப்போம். குடும்பத்தில் உள்ளவங்களும் நம்மளால் அந்த குடும்பம் கட்டப்படுகிறத பார்ப்பாங்க. நாம் அந்த புத்தி உள்ள ஸ்திரீயாக இருந்து குணசாலியாக இருந்து, அதாவது ஒரு நீதிமொழியில் ஒரு வசனம் வரும், அதாவது குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார், அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் அதிகமாக. குணசாலியான ஸ்திரீக்கு விலை மதிப்பே இல்லை. அவங்க எல்லாம் ரொம்ப, அதாவது முத்துக்களை பார்க்கிலும் அதிகமான ஒரு கேரக்ட், அந்த ஒரு மதிப்பிற்குரிய இடத்துல வைக்கப்படுறாங்க. அப்போ அந்த மாதிரி கேரக்டர் நமக்குள்ளே இருக்கணுமான்னா கண்டிப்பாக இருக்கணும். அந்த ஒரு சாந்தமும் அமைதலும் உள்ள கேரக்டர், நற்குணசாலியாக இருக்கிறது, இதெல்லாம் ஏசப்பாவுக்கு ரொம்ப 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 பிடிச்ச கேரக்டர். அப்படி இருக்கும்போது நம்மளும் நல்லா இருப்போம், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் நல்லா இருப்பாங்க.
அப்போ கர்த்தரால் அழைக்கப்பட்ட நாம, ஏசப்பாவுடைய பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நாம, நம்மளுடைய நம்ம சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் எப்படி இருக்கணும்? நல்லவங்களா இருக்கணும், நன்மை செய்கிறவங்களா இருக்கணும், ஏசப்பாவுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழணும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்காக தான் ஏசப்பா நம்மளையெல்லாம் தெரிந்தெடுத்திருக்காங்க. அதனால நற்குணமுடையவர்களாக இருப்போம், நற்கிரியை செய்கிறவர்களாக இருப்போம், நற்செய்தியை அறிவிக்கிறவர்களாக இருப்போம். ஏன்னா நற்செய்தி அறிவிக்கணும்னா நம்ம நற்கிரியை உடையவர்களாக இருக்கணும். அப்போ தான் நற்செய்தி அறிவிக்க முடியும். என்கிட்டே நற்கிரியை இல்லைன்னா நான் நற்செய்தி அறிவித்தா அது செல்லுபடியாகாது, உங்களுக்கு தொடாது, உங்களுக்கு பிரயோஜனப்படாது. அப்போ நான் நற்செய்தி அறிவிக்கணும்னா நான் நற்குணவதியாக இருக்கணும், நான் நற்கிரியை செய்கிறவர்களாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நான் சொல்கிறது உங்களுக்கு பிரயோஜனப்படும். அதனால் நம்ம ஒவ்வொருத்தரும் கிறிஸ்துவுக்குள்ளே அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாஞ்சிப்போம். கர்த்தர் நமக்கு அப்படியே அருளி செய்வாராக. இன்றைக்கும்.